அன்பு தமிழ் மக்களே வணக்கம். Hundred percentage Karunanidhi model black அவுட்டை கொண்டு வந்தும் இன்டர்நெட் வசதியை கட் பண்ணியும் கலவரம் இன்னும் ஓயவில்லை ஈரானில். கலவரம் நடப்பது இப்போ ஈரானிய தெருக்களில் அல்ல, கோமனியின் கொட்டாரத்தில். அங்குள்ள தலைவர்கள் தலையில் கட்டியிருந்த டர்பனை அவுத்து வேட்டி மாதிரி இடுப்பில் கட்டிக்கிட்டு உருமாறிவிட்டார்கள். இப்போது ஜல்லிக்கட்டுக்கு கிளம்பிய மாடுபிடி வீரர்களாக அவர்கள் காட்சி அளிக்கிறார்கள் இப்போது. அதை பார்த்தா நமக்கே ஒரு டவுட் வந்துடுச்சு, இவங்கெல்லாம் உலாமாக்களா அல்லது உழவர்களா என்று ஒரு டவுட் வந்துருது இல்லை. காமினி கமிட்டட் அ ஃபேட்டல் மிஸ்டேக் என்று அங்குள்ள செம்பு தூக்கிகள் சொல்லுகிறார்கள். உண்மையான சாவு எண்ணிக்கை மூவாயிரத்துக்கும் மேல என்பது தெரிந்த ஈரானியன் இனிமேல் அங்க சும்மா இருப்பானா? சிலம்பம் சுத்த ஆரம்பிச்சிட மாட்டானா? ஈரானிய நாடு இனி உனக்கு இல்லை, நீ சாக பிறந்தவன் ஐயா என்று திரும்பும் திசையெல்லாம் அந்த இசை கேட்கிறது. ஈரானில் யாருக்கும் இப்ப பயம் இல்லை. இருப்பது எல்லாம் கட்டுக்கடங்காத கோபம் மட்டும்தான் அவர்களுக்கு கொப்பளிக்கிறது. கோமினியின் ரெஜிம் டூ பாயிண்ட் ஜீரோ இனி நடக்காது, வராது. குடும்பத்தோட கூண்டுல ஏற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. திருப்பரங்குன்றத்துல போய் காது குத்தி மொட்டை போட்டா கஷ்டம் தீரும் என்று யாரோ சொன்னாங்களாம் அவங்க கிட்ட. அதனால கோமனியின் மனைவிமார்கள் அங்கு கிளம்ப தயாராக இருப்பதாக கேள்வி. போலீஸ் நிலையங்களில் கரண்ட் இல்லாமல் இருளடைஞ்சு போய் கிடக்குது என்று மக்கள் சொன்னதை கேட்டு மக்களே அங்கு போய் தீய வச்சு போலீஸ் நிலையங்கள் இப்போது கொழுந்து விட்டு எரிந்து ஒரே வெளிச்சமாக இருக்கிறதாம். இப்போது போலீஸ் எல்லாம் அங்கு பொதுமக்கள் தான். மக்கள் செத்து விழுகிறத பார்த்தா எல்லாரும் பயந்து ஓடிடுவான் அப்படின்னு நினைச்சாரு இந்த கோமேனி. ஆனா இப்போ ஓடுவது யாரு? பெசஸ்கியான், கிளிமூக்கன் தலைமை நீதிபதி கோலம் ஹுசைன் மொக்செனி எஜாய், வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்கீசு போன்ற பெருந்தலைகள் தான். இவர்கள் உள்பட எல்லா தலைவர்களும் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு ஓட தயாராகிவிட்டார்கள். ஐஆர்சிஜியின் ஹை ரேங்கிங் ஆபீசர் வீடுகளை கண்டுபிடித்து ஈரானிய மக்கள் எக்ஸ் மார்க், அதாவது பெருக்கல் குறியீடுகளை சுவத்தில் போட்டு கொண்டு வருகிறார்கள். எதுக்கு? உரிமைத் தொகையை கொடுப்பதற்காகவா? அதிகாரிகளின் உயிரை எடுப்பதற்காக. அந்த மார்க்குகளை பார்த்தால் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கதவை உடைப்பார்கள். அப்புறம் அங்கே நடந்ததற்கெல்லாம் கோமனி தான் பொறுப்பு ஏற்கணும். முதல் பலி ஆனது மேஜர் ஜெனரல் ஜாவட் ஹோவர்ஸ். அவர் மக்களால் வீடு புகுந்து வெட்டி கொல்லப்பட்டார். கலவரக்காரர்கள் தான் கொன்றார்கள்.
இவர்தான் கோமனியின் பணத்தை வெளிநாடுகளுக்கு ஹவலா மூலம் அனுப்பி வந்தவர். போதை மருந்து தடுப்பு செயலாளராகவும் செயல்பட்டு ஈரானிய போலீஸை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டவர். போதை மருந்துகளை விற்று காசாக்கி கொண்டவர் இவர்தான். ஐஆர்சிஜியின் high ranking officials shooting order போட்டதுனால தான் இந்த சாவு எண்ணிக்கை இவ்வளவு தூரம் அதிகரித்து விட்டது. இப்போ மக்கள் ஐஆர்சிஜி அதிகாரிகளை குறிவைத்துக் கொள்ளுகிறார்கள். கோமனி பாத்ரூம்லேயே குடியிருப்பதாக சொல்லுகிறார்கள். கலோனல் மக்தி ரஹிமி ஐந்து ஈரானியர்களை மாலேஷாக்கி என்ற இடத்தில் வைத்து கொன்றுவிட்ட செய்தி காட்டு தீ போல பரவியதும் மக்கள் அவரை தேடிக்கொண்டிருந்தார்கள். இப்போது அவர்களை கொன்றுவிட்டதாகவும் செய்தி வருகிறது. எங்கெங்கு காணினும் சக்தியடா என்று பாரதிதாசன் அன்று பாடினார். இன்று இருந்திருந்தா எங்கெங்கு காணினும் கலவரமடா என்று அதே பாரதிதாசன் பாடியிருப்பார். அந்த பாடலை பாரதிதாசன் பாரதியார் முன்னிலையில் பாடிய முதல் பாட்டு அது தெரியுமா உங்களுக்கு? அதுதான் அவரது முதல் பாடலே. அதன் பிறகு திராவிட கழகத்தில் சேர்ந்த பிறகு அவர் நாத்திகரானார். அதன் பிறகு எந்த கடவுள் பாட்டையும் அவர் பாடவில்லை. இதெல்லாம் நமக்கு எதுக்கு என்று கேட்கிறீர்களா? ஞாபகத்துல வந்தது அதான் சொன்னேன் ஐயா, கோச்சிக்காத. சுற்றம் கொள்வேனோ எந்தன் சுற்றம் கொள்வேனோ, கிளை அற்றபின் செய்யும் அரசுமோர் அரசோ என்று அவர் அன்றே பாடிவிட்டார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து அப்படி கேள்வி கேட்டவன் நம்முடைய பாரதியார். உணர்வுள்ளவனுக்கு அது உரைச்சிருக்கும். ஐஆர்சிஜியின் வீரர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டதை கோமெனி ஆச்சரியக்குறியோடு பார்க்கிறார். நம்ம தலைமைக்கே பாதுகாப்பு இல்லை, நாளைக்கு நமக்கும் இதே கதிதான் ஏற்படும் என்று ஐஆர்சிஜி வீரர்கள் மக்களை நோக்கி சுடுவதை நிறுத்திவிட்டார்கள். கோமெனி இருபத்தைந்து வயது இளைஞன் ஒருவனை தூக்கில் போடச் சொல்லி உத்தரவு பிறப்பித்திருந்தார். அந்த பையனுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றினால் அமெரிக்கா டெஹ்ரானில் வந்து இறங்கும் என்று ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்ததும் அதை நிறுத்தி வைத்துள்ளார்கள். இந்த சூரப்புலி கோமெனி. சிஐஏ உளவாளிகள் அந்த இளைஞன் இருக்கும் சிறையை கண்காணித்துக் கொண்டு வருகிறார்கள். சிட்டி பாபலில் போலீஸ் ஸ்டேஷன் தீக்கிரையாகியுள்ள நியூஸை கேள்விப்பட்ட ஈரானிய போலீஸுக்கு மூத்திரம் நிக்காம போய்கிட்டே இருக்குதாம். பயத்துல இப்படி எல்லாமா நடக்கும்? ரொம்ப அதிசயமா தான் இருக்குன்னு மக்களே பேரிகார்டுகளை அமைத்து ஐஆர்சிஜியோ ஈரானிய போலீஸோ ஊருக்குள் வராதபடி தடுப்புகளை அடுக்கி வைத்து விட்டார்கள். ரைடு நடத்தலாம்னு போன ஐஆர்சிஜிக்கு அதை பார்த்ததும் அதிர்ச்சி காத்திருந்தது. பெஹ்லாவியின் கொடிகள் ஆங்காங்கே பறக்கின்றது. ஈரானிய போலீஸ் எலான் மஸ்க் கொடுத்த ஃப்ரீ ஸ்கைலிங்க் இன்டர்நெட்டை கூட தடுத்து அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். ஆனாலும் ஈரான் செய்திகள், வீடியோக்கள் நாடெங்கும் போகின்றன, வெளிநாடுகளுக்கும் பரவுகின்றது. ஈரானிய நம்பியாரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. கையை பிசைந்து கொண்டிருக்கிறார். தடுத்து நிறுத்தவும் முடியவில்லை. ஐஆர்சிஜி கலோனல் மக்தி ரஹிமி மேஜர் ஜெனரல் ஜாவட் கெஷாவார் கொல்லப்பட்ட பிறகு ஐஆர்சிஜி படை வீரர்களுக்கு ஒரு மாரல் ஃபியர் வந்துவிட்டது. மனதில் மனசு உடைஞ்சு போயிட்டாங்க, மிரண்டு போயிட்டாங்க. அதிகாரிகளையே நம்மால காப்பாற்ற முடியாத போது நம்மை காப்பாற்ற எவன் வருவான் என்று யூனிஃபார்ம் சட்டை பொத்தான்களை கலட்ட ஆரம்பித்து விட்டார்கள். பலர் ராஜினாமா கடிதம் எழுதி வைத்துவிட்டு கிளம்பி விட்டார்கள். ரெசிம் சேஞ்ச் வந்ததும் மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் என்று அவர்களுடைய நண்பர்களிடம் கூறிவிட்டு கிளம்பி விட்டார்கள். ரெஜிம் சேஞ்ச் வந்தாலும் ஐஆர்சிஜி என்று ஒரு படை அங்கு இருக்குமா என்பதே சந்தேகம். அப்படி ஒன்று இருந்தால் தானே நீ வந்து ஜாயின் பண்ண முடியும். அதை அப்புறம் பார்ப்போம். இந்த சைக்கலாஜிக்கல் வார் ஐஆர்சிஜியில் துவங்கிவிட்டது. ஐஆர்சிஜி அதிகாரிகள் எக்ஸ் மார்க்கை வீட்டுக்கு வெளியே பார்த்தவுடன் ராத்திரியோட ராத்திரியா உறவினர்கள் வீடுகளில் போய் தஞ்சமடைந்து விட்டார்கள். ஐஆர்சிஜி அதிகாரிகள் பந்தாவாக ரோட்டுக்கு இராணுவ படை சூழ வந்தாலும் பாதுகாப்பு இல்லை அவர்களுக்கு. வெளியே வருவதாக இருந்தால் ஜிப்பு வச்சு தச்ச ஷ்ரவுட்ஸை எடுத்துக்கிட்டு வாங்கப்பா என்று மக்கள் மைக்கில் சொல்லி அச்சமூட்டுகிறார்கள். உங்க டெட் பாடியை பேக் பண்ணிட்டு போக வேண்டாமா? அதை கேட்ட ஐஆர்சிஜி அதிகாரிகள் வேலைக்கே போக மாட்டேன் என்று ஜன்னல் கம்பிகளை பிடிச்சிக்கிட்டு அட்டம் பிடிக்கிறார்கள். ஸ்கூல் பிள்ளைங்க பரவாயில்ல போல இருக்க. ஈரானிய மக்கள் அமெரிக்கா மேல ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. இப்போது ஈரானுக்குள்ள இறங்கிடுவேன், நாளைக்கு டெஹ்ரானை தாக்கிடுவேன் என்று வெறும் வாய்ச்சவடால் மட்டும் விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, காரியத்தில் ஒன்றும் இறங்க காணாம ஒன்றும் செய்யாம இப்படியே வெறும் திராவிட அறிக்கைகளை மட்டும் விட்டுக்கிட்டு இருந்தா நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். மக்கள் சாவதை பார்த்துக்கிட்டு தானே நீங்க இருக்கீங்க. மூன்றாவது உலக மகா யுத்தம் தொடங்கி விடுமோ என்று தொடை நடுங்கி கொண்டு இருக்கிறீங்களே, சீனாவை பார்த்து ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க என்று அமெரிக்காவை கடுப்பேற்றுகிறார்கள் ஈரானியர்கள். கோமனியின் நண்பன் சீனாவும் ரஷ்யாவும் தான், அதனால பயப்படுறீங்களா? எல்லா நாட்டுக்கும் வரி போட்டு பயமுறுத்த மட்டும்தான் உங்களால் முடியுமா? வரி தாக்குதலை உடனே நிறுத்திவிட்டு ஏவுகணை தாக்குதலை தொடங்குங்கப்பா. இன்னும் எத்தனை உயிர் போன பிறகு காமினியின் உயிரை எடுக்க வருவீங்க? கோமினியை கொன்றோம் என்ற பெருமை ஈரானிய மக்களுக்கு கிடைத்துவிடும். நீங்க பண்ற காலதாமதத்தால அது நடந்துவிடும். உங்களுக்கு அந்த பெருமை கிடைக்காது. அதனால் நிச்சயமா நோபல் பரிசும் கிடைக்காது. போதுமா? இதே கேள்விகளை இஸ்ரேலை பார்த்தும் அவர்கள் கேட்கிறார்கள். பாபல் நகர் போலீஸ் நிலையம் எரிக்கப்பட்ட பிறகு அந்த நகரம் ஒரு புரொடெக்ஷன் இல்லாமல் இருக்கிறது. கற்பழிப்புகள் தொடங்கிவிடுமோ என்று அந்த ஊர் பெண்கள் அச்சப்படுகிறார்கள். தங்கம் கொள்ளை போய்விடுமோ என்று அந்த ஊர் பெரும் பணக்காரர்கள் அஞ்சுகிறார்கள். கொரோனா மாதிரி ஒரு வியாதியை பரவவிட்டு அந்த கலவரத்தை அடக்கி விடலாமா என்று பயாலஜிக்கல் வெப்பன்ஸ் ஃபேக்டரி நடத்தும் சீனா சிந்திக்கிறது. பொத்து பொத்துன்னு டெட் பாடிகள் விழுந்தா அலறி ஓடும் இந்த ஆட்டு மந்தை கூட்டங்கள். அப்படி நடக்கும் என்று எதிர்பார்த்தாலும் அதுக்கும் எதிர்மறை வேக்சின்களை இன்னும் கண்டுபிடிக்கவில்லையே.
அந்த வைரஸ் கோமனியையும் சேர்த்தல்லவா கொன்றுவிடும். பாவம் கிழவன் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் என்று சீனா நினைக்கிறதோ என்னமோ. வைரஸ் பரவிச்சுன்னா சீனாவுக்கு எவன் ஆயில் கொடுப்பான்? எவன் ஆயில் ரிக்ஸில் வேலை பார்ப்பான்? உலக பொருளாதாரமே அப்படியே ஸ்தம்பித்து நிற்கும். இப்படி பல கேள்விகள் சீனாவுக்குள் எழுகின்றது. அப்படியாவது தங்க விலை குறைதான்னு பார்ப்போம் என்று பாமர மக்கள் ஆலோசிக்கிறார்கள். திங்கிறதுக்கு காசு இல்லாவிட்டாலும் தங்க விலை குறையணும் இவங்களுக்கு அப்படி நினைக்கிற கூட்டம் நம்ம கூட்டம். அதனால திமுகவின் தேர்தல் அறிக்கையில் தங்கம் விலையை குறைப்போம் என்ற வாக்குறுதியை கண்டிப்பாக சேர்ப்பார்கள். அதற்கான ஆலோசனையில் அவர்கள் இருக்கிறார்கள். நகைக்கடன் ரத்து, நீட் எக்ஸாம் ரத்து, புதிய பென்ஷன் திட்டம் ரத்து, வீட்டுக்கு ஒரு அரசு வேலை போன்ற வாக்குறுதிகளை நம்பியவர்கள் தானே இந்த தமிழர்கள். ஈரானியரும் தமிழர்களும் எளிதில் ஏமாந்து போய்விடுவதில் வல்லவர்கள் என்பது இந்த உலகறிந்த உண்மை. அதிலும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் எளிதில் ஏமாறக்கூடியவர்கள். ஈஸியாக அவங்கள ஏமாத்திரலாம். அவங்க மத தலைவர்கள் சொல்றதான் அவங்க அப்படியே கேட்பாங்க. ஏன் எதுக்குன்னு கேள்வியே கேட்க மாட்டாங்க. அப்படித்தான் நினைக்கிறது கழகம் என்று பெயர் வைத்த தமிழக கட்சிகள். பெரியார் ஜாதியை ஒழிச்ச மாதிரி கோமனி வறுமையை ஒழிப்பார் என்று நினைத்ததில் ஒரு தவறும் இல்லை. அது it is natural, it is all in the game of politics. சரி மக்களை, நான் ஈரானுக்கு போய்கிட்டு மறுபடியும் வாரேன். jai hind.